இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக ஒப்பளிக்கப்பட்ட கீழ்காணும் தற்காலிக காலிப்பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் 18/1/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிரல் மேலாளர், நிரல் மேலாளர்னா மேனேஜர் போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இது சம்மந்தமான இதில் கேட்டிருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து என்ன ஒர்க்கிங் பிளேஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் சித்தா ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரத்துலேருந்து இதுக்கான ஜாப் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. 30,000 பர் மந்த்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒன் வேகன்சி தான் இருக்குது. அடுத்து தரவு உதவியாளர், இது வந்து graduation computer application, IT, business administration, BTech computer science, IT, BCA இந்த மாதிரி பிபிஏ, பிஎஸ்சி ஐடி இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. Graduation with 1 year diploma certificate course கம்ப்யூட்டரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் சித்தா ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரத்தில் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சி 15,000 சேலரின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பல்நோக்கு பணியாளர்கள் must be able read and write, அதாவது எழுதும் படிக்கும் தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி ஹெல்த் சென்டர் முகாலிவாக்கம், ஆயுர்வேதா சோமங்கலம் சித்தான்னு சொல்லியிருக்காங்க. இது 2 வேகன்சி. அது வந்து பர் டேக்கு 300 ரூவாங்கிற மாதிரி டே சேலரி கொடுத்துருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நியமனம் செய்ய மாட்டாங்க. பணியில் சேர்வதற்கான மேற்கண்ட நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் அளிக்க வேண்டிய முகவரி வந்து நிர்வாக அலுவலர், செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குநர் சுகாதார பணிகள், காஞ்சிபுரம் மாவட்டம் 631504, தொலைபேசி எண் 04427222019 இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் விண்ணப்ப படிவங்களை நிர்வாக செயலாளர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், துணை இயக்குநர் சுகாதார பணிகள், காஞ்சிபுரம் அலுவலகத்தில் நேரிலும் பெற்றுக்கொள்ளலாம். பின்னர் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து விண்ணப்பத்துடன் பணிக்குடைய சான்றிதழ்கள் நகல்களை சுய சான்றொப்பம் இட்டு சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சுய சான்றொப்பம்னா செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா https://kanchipuram.nic.in நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் 18/11/2024 5:45 மணி வரைக்கும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். மாவட்ட நலவாழ்வு சங்கம் காஞ்சிபுரத்தோட அப்ளிகேஷன் ஃபார்ம். ரைட் சைடு வந்து உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து போட்டிக்கணும். நீங்கள் விண்ணப்பதாரர் பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, வயது, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், கல்வி தகுதி, கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல், சாதி சான்றிதழ் நகல், ஆதார் நகல், கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி, முன் அனுபவம் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் இணைக்கணும், தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி, இடம், தேதி இதெல்லாம் போட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம் போட்டு நீங்கள் அனுப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.